இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வைகாசி Masik Shivaratri உகுந்த நேரம், சிவராத்திரி மகிமை, வேடரின் பாவம் தீர்க்கும் சின்னன் சிவன் கதை. மாத சிவராத்திரி உகுந்த நேரத்தை பற்றி பார்க்கலாம். தேதி மற்றும் நேரம். தேதி மே இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. சதுர்தசி திதி ஆரம்பம் மாலை மூன்று முப்பத்து ஒன்று மணி நேரம் மற்றும் முழு நாள் உபவாசம் மேற்கொண்டு பழங்கள், பசும்பால் அல்லது சத்துவ உணவுகளை மட்டும் உட்கொள்ளலாம். இது உடல் மற்றும் மனதை சுத்திகரிக்க உதவுகிறது. சிவபூஜை மற்றும் அபிஷேகம். சிவலிங்கத்திற்கு பால், தயிர், தேன், நெய், சந்தனம் மற்றும் புனித நீர் கொண்டு அபிஷேகம் செய்யலாம். வில்வ இலைகள், துருத்தி பூ மற்றும் அகிலம் போன்றவற்றை அர்ப்பணிக்கலாம். மந்திர ஜபம். ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை தொடர்ந்து ஜபம் செய்யலாம். இது மன அமைதி மற்றும் ஆன்மீக உயர்வை அளிக்கிறது. தியானம் மற்றும் ஜாகரணம். இரவு முழுவதும் விழிப்புடன் தியானம் செய்து சிவனை மனதில் நிறுத்தி வழிபடலாம். இது ஆன்மீக வளர்ச்சிக்கு உதவுகிறது. பழங்காலத்தில் பர்மாவனத்துக்கு அருகில் உள்ள ஒரு கிராமத்தில் சிவபக்தி குறித்து எந்த அறிவும் இல்லாத ஒரு வேடர் வாழ்ந்தான். அவன் வேலை வனத்தில் விலங்குகளை வேட்டையாடி அதன் மூலம் குடும்பத்தினருக்கு உணவு தருவது. அவன் பெயர் சதுரன். அவன் தனக்கே உரிய வாழ்க்கையை வாழ்ந்தான். பக்தி, இறைமறை, தர்மம் இவையெல்லாம் அவனுக்கு தொலை தூரமானவை. ஆனால் அவனுடைய இதயம் குற்றமற்றது. அவன் செயலில் கொடுமை இல்லை. உயிர்கொலை அவன் தொழில் என்பதற்காக மட்டுமே. ஒரு நாள் பசுமைச் செழிப்போடு பரந்து விரிந்த காட்டில் வழக்கம் போல வேட்டை தேடி நடந்தான். ஆனால் அந்த நாள் Masik Shivaratri. அவனுக்கு அது தெரியாது. அன்று மாலை பரந்த காட்டின் நடுப்பகுதியில் குளிரும் இருளும் கூட ஆரம்பித்தன. எங்கேயாவது ஒரு மரத்தடியில் தங்கிப் போக வேண்டும் என நினைத்தான். அவன் பார்த்த மரம் ஒரு பழமையான வில்வ மரம். அதன் அடியில் ஒரு சிறிய பட சிவலிங்கம் இருந்தது. ஆனால் அவனுக்கு அது சிவலிங்கம் என்பது தெரியவில்லை. அவன் மரத்திலிருந்து சில கிளைகளை கிழித்து அதில் பச்சை இலைகள் மற்றும் மலர்களையும் எடுத்துக்கொண்டு மேலே ஏறினான். இரவில் உயிர் வாழ்வதற்காக விலங்குகள் வரலாம் என யாரையும் கவனிக்காமல் விழிப்புடன் இருந்தான். கண்ணுறங்காமல் ஒரு நாள் முழுவதும் உடல் சோர்விலும் உபவாசத்திலும் இருந்தான். இரவில் அவன் எழுந்திருந்த போது ஒவ்வொரு முறையும் மரத்தின் இலைகளை கீழே வீசினான். அவன் தெரியாமல் அந்த இலைகள் எல்லாம் சிவலிங்கத்தின் மீது விழுந்தன. அந்த பச்சை இலைகள் புனித வில்வ இலைகளாக இருந்தன. அது சிவனுக்கு மிகவும் பிடித்தவை. அதே நேரத்தில் அவன் வாயில் இருந்த தண்ணீரையும் அவனது வாய்ப்பசியில் இரைச்சல் செய்தபடியே குடித்தான். ஆனால் அவன் வாயிலிருந்து விழுந்த அந்த தண்ணீர் சில பாக்கியமிக்க துளிகள் சிவலிங்கத்தின் மீது விழுந்தன.
அதுவே ஒரு தன்னிச்சையான அபிஷேகமாக மாறியது. அந்த நேரத்தில் சதுரன் தன்னுடைய செயல்களைப் பற்றி ஒன்றும் அறியாமல் இரவில் விழிப்புடன் இருந்தான். அந்த இடத்தில் தங்கிய தேவதைகள் சிவனை வணங்க வந்தபோது அந்த வேடரின் செயலைக் கண்டனர். அவர்களது பிரார்த்தனையின் மூலம் பரமசிவன் சதுரனுக்கு நேரில் தோன்றினார். சிவன் மழலை சிரிப்புடன் கூறினார், சதுரா, நீ அறியாமலே என் மீது காட்டிய பக்திக்கு நான் பரவசம் அடைகிறேன். இப்போது உன் பாவங்கள் அனைத்தும் நீங்கியுள்ளன. நீ இனி பிறவியின்றி என் லோகத்தில் தங்கி அமரராக வாழ்வாய். அந்த நிமிஷத்தில் சதுரன் சிவனிடம் தலை வணங்கி அவனது பாதங்களில் விழுந்தான். அந்த தரிசனம் பெற்ற பின் அவன் வாழ்க்கை மாற்றமடைந்தது. அவன் வீடு திரும்பியும் அந்த வனப்பகுதியில் ஒரு சிறிய ப சிவாலயம் கட்டி வைத்து பக்தர்களுக்கு உணவு அளித்து பக்தி வழியில் வாழ்ந்தான். சிவன் பக்தனின் நிலையை அல்ல, மனப்பான்மையை பார்க்கிறவர். அறியாமையாலும் புனித செயல் நிகழலாம். உண்மையான மனதுடன் செய்யப்படும் எந்த செயலும் சிவனுக்கு அர்ப்பணமே. மனதில் தூய்மை இருந்தால் பாவங்களை பரமசிவன் மன்னித்து அருள் அளிக்கிறார். மாத சிவராத்திரியில் சிவனை வழிபடுவதால் கிடைக்கும் பலன்கள்: மன அமைதி மற்றும் ஆனந்தம். மந்திர ஜபம் மற்றும் தியானம் மூலம் மனம் அமைதியாகி ஆனந்தம் பெருகும்.
பாவங்கள் நீக்கம். சிவராத்திரி விரதம் மற்றும் பூஜை மூலம் கடந்த கால பாவங்கள் நீங்கும். ஆரோக்கியம் மற்றும் நலன். உபவாசம் மற்றும் சத்துவ உணவுகள் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். மோக்ஷம் பெறுதல். சிவனை உண்மையான பக்தியுடன் வழிபடுவதால் பிறவி சுழற்சி முடிவுக்கு வந்து மோக்ஷம் பெற முடியும். மாத சிவராத்திரி என்பது சிவனை உண்மையான பக்தியுடன் வழிபட்டு ஆன்மீக உயர்வை அடைய ஒரு சிறந்த வாய்ப்பு. இந்த நாளில் மேற்கொள்ளப்படும் செயல்கள் நமது வாழ்க்கையில் அமைதி, ஆரோக்கியம் மற்றும் ஆனந்தத்தை கொண்டு வரும். சிவன் அருளால் உங்கள் வாழ்க்கை நலமுடன் ஆன்மீக வளர்ச்சியுடன் நிரம்பட்டதாக அமையட்டும். இதுபோன்ற விசேஷ நாட்கள் குறித்து ஆன்மீக விளக்கங்களை தொடர்ந்து வேண்டுமெனில் நாள்தோறும் நமக்கு தேவையான பக்தி பாதையை நான் கொடுத்து வழிநடத்துகிறேன். இந்த கருத்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நாங்கள் நம்புகிறோம். சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு கேள்வி இருந்தால் எங்களுக்கு கமெண்ட் மூலம் தெரிவிக்கலாம். நாங்கள் மிக விரைவில் உங்களுக்கு பதில் அளிப்போம். அடுத்த ஆன்மீக பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.